هيا على الفلا إنّ <applause> رموه مكيمان بِسِيم إذا كشف طاهر الظالم إذان أمة إما رحمة الله عليه مخبوم நான் நேத்து சொன்னேன் இமா நோவி ரஹத்துல்லா அருகே ஷாபி மதுஹபுல இருக்கக்கூடிய பத்துவாவுடைய விளமாக்கல் அவங்கள பத்துவா தான் கடைசி பத்துவா இமாம் ஷாபி உண்ட சொல்றாங்க இமாம் நவவி உண்ட செல்லுவாங்க இருந்தால் இமா நவவியினுடைய பத்துவா தான் என்ன செய்யும் பத்தண்டி பத்துவாவா கருதப்படும் அதைத்தான் நாங்க கடைசி பொய்ந்தாக பார்ப்போம் இதுதான் ஏகோபித்த முடிவு ஏகோபித்த யுனை மஸ்தி எடுக்கப்பட்ட முடிவு இதுதான் இந்த கெடுத்த முடிவெல்லாம் எல்லாம் அண்டே நேர்ந்து இந்த அவங்க ஒரு கருத்து சொல்றாங்க அவங்க சொல்லல நவீனுடைய கருத்து ஹரிச சொல்றாங்க கடைசியாக சொல்றாங்க இங்க வா வாப்பா ஒரு ஜனாதாவை தூக்கி கொண்டு போகக்குள்ள மௌனமாக போக பாருங்க ஒரே ஒரு யோசனை ஏங்க ஜனாதா எப்படி தூக்குவாங்க எனக்கு எப்படி மௌத்து வரும் எனக்கு எப்படி மௌத்து வரும் சொல்றாங்க செய்யக்கூடிய மக்கள் கூட இருந்தாலும் அவங்க கூட இருக்கலாம் என்றதுக்காக வேண்டிய ஒரு சுன்னத்த விதத்தொரு சுன்னத்த பிதாக்க கொண்டு மறைக்கவாரு இஸ்லாச்சி பக்கம் சரியான இஸ்லாச்சி பக்கம் திரும்பி வாங்கோ சொல்றாங்க சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்களோ அப்படி இருக்க பாருங்க அதுக்கு மேல போகவாரு எங்களுக்கு உள்ளத்த சேலத்திற்கு இருபத்தி நாலு மணி சேலம் போதா

அவங்க செஞ்சதெல்லாம் தனக்கு கொடுக்கப்பட்ட இல்லை வச்சு சொன்னாங்க ஆழமான தூர பார்வையை கொண்டு நிப்பாட்டி கொண்டாங்க அப்துல்லா சொல்றது வாழ்க்கையில் எப்பேம் ஒண்ட பணிக்குங்கோ நாங்க ஃபாலோ பண்ணுவோம் ஒருத்தனை யார சொன்ன யார எப்படி சொல்ல சந்தேகம் ஆகுதேன் சந்தேகமாங்க நாங்க பின்பற்றத்துக்குள்ள மாஸ்டர் மாடல் ரோல் மாடல் ஒரே ஒரு ஆள் தான் எல்லாருடைய வாழ்க்கையிலே முழு உலகத்துக்கும் எங்களுக்குள்ள ரோல் மாடல் பிக்பரதஸ் அல்ல எங்களுக்குள்ள ரோல் மாடல் முகமதுல்லாஹூ அனைவர் சொல்ல மட்டும்தான் அவங்க என்ன செஞ்சாங்களோ அதை செய்வோம் உலகத்தில் உள்ள முழு பேரும் சேர்ந்து மாற்றம் செய்தாங்க இல்ல இல்ல

அந்த இருக்குது சரியப்ப அவங்க செஞ்சாங்க தெரியாத காலத்துல அவங்க செஞ்சாங்க அறியாமை காலத்துல அவங்க செஞ்சாங்க ஏதோ அவ்வளோ அவங்கள மன்னிப்பா நிச்சயமாக இன்னைக்கு ஹபீஸ் மார்க்க மிக தெளிவாக இருக்குது எனக்கு ஆச்சரியம் தெளிவா இந்த முட்டாள் தலத்தை மட்டும் நாங்க கையுடைய இல்லன்னா ஒரு நாளும் எங்களுக்கு நல்ல பாதை கிடைக்கவே மாட்டோம்